Playing fraud on the court, fraud செய்து கோர்ட்டில் இவங்க சமர்ப்பித்த ஆதாரம் எல்லாம் பில்கிஸ் பானு விடலை, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்வார்கள்ங்கிறவர். அவர்கள்லாம் பிராமணர்கள், 11 பேரும் பிராமணர்கள். பிராமணர்களாக இருப்பதால் அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், அவர்கள் நல்லவர்கள். ஆனால் நீதிபதி என்ன சொல்றாரு? நல்லவர்களா? இவனுடைய மனைவியை, இவனுடைய சகோதரியை, இவனுடைய சொந்த பந்தங்களை இது போன்று அடித்து எரித்து கற்பழித்து பாலியல் வன்புணர்வு செய்து குழந்தையை கல்லால் அடித்திருந்தால் இந்த பிஜேபி எம்பிக்கு தெரியும் பிராமணர்கள் நல்லவர்கள். உச்சநீதிமன்றம் பாஜக ஆட்சியினுடைய உச்சந்தலையில் கொட்டினார் போல். இதற்காக போராடிய வழக்கறிஞர் யார் என்று சொன்னால் இந்திரா தேசிங் அப்படிங்கிற வழக்கறிஞர், அதே போன்று அபர்ணா பட் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், பிருந்தாகோர் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர். உரை வந்து மோடி நிகழ்த்துறாரு. என்ன? பேட்டி பச்சாவு பேட்டி படாவு, பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்கணும், பெண் உரிமை பற்றி பேசுறாரு. நொடியே அடுத்த நிமிடமே என்ன ஆகுதுனாக்க இவங்க 11 பேர் ரிலீஸ் ஆகுறாங்க. National Federation of Indian Women அப்படிங்கிற அமைப்பும் முக்கியமாக வழக்கு தொடர்ந்துச்சு. ஏன்னா இவங்க
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 7904603521.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குஜராத்தில் ஏற்பட்ட கலவரம், பில்கிஸ் பானு அவர்களுக்கு வழங்கிய தீர்ப்பு இன்றைக்கு திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இன்றைக்கி நம்ம இந்த உலகத்தில் முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் நம்ம அல்லாவிடத்திலே முறையிடுவோம். இது வந்து மறுமை சார்ந்த விஷயம். துன்யாவிலையும் அல்லாஹ் நடத்தி காட்டுவான், மறுமையிலையும் அல்லாஹ் வந்து அதற்கு உண்டான தண்டனையோ கூலியோ கொடுப்பான். இந்த உலகத்தில் முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனை, அநீதி இழைக்கப்படுகிறது என்று சொன்னால் உலகத்தில் என்ன சட்டமோ காவல்துறையிட்ட முறையிடுவோம். காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்வாங்க, அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு பண்ணுவாங்க, தீர்ப்பளிப்பாங்க. அப்போ நம்ம உலகத்தில் நம்ம என்ன முறையிடுவோமோ அந்த அடிப்படையில் நம்ம நீதிமன்றத்தை நாடி போவோம். அந்த நீதிமன்றமும் நமக்கு வந்து அநீதி இழைக்கக்கூடிய ஒரு வேலைகளும் சில நேரங்கள் நடக்கும். அப்படி அநீதி இழைக்கக்கூடிய நேரங்களில் நம்ம அல்லாவிடத்தில் மாத்திரம்தான் முழுமையான நீதியை எதிர்பார்க்க முடியும். மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி, அவனிடத்தில் மாத்திரம்தான் நாம் சரியான ஒரு தீர்ப்பை எதிர்பார்க்க முடியும்னு சில நேரங்களில் நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் இப்போ இந்த பில்கிஸ் பானு விஷயத்தில் வழக்கில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, மீண்டும் மீண்டும் மேல்முறையீடு செய்ததனுடைய விளைவு, சமூக ஆர்வலர்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்ததனுடைய விளைவு தான் பில்கிஸ் பானு விடலை, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்வார்கள். அந்த மாதிரி விடாமல் முயற்சி செய்து இன்றைக்கு 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தார்கள் அல்லவா, அவர்களை 2 வாரத்திற்குள் மீண்டும் சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் பாஜக ஆட்சியினுடைய உச்சந்தலையில் கொட்டினார் போல் சரியான ஒரு தீர்ப்பை இப்பொழுது வழங்கியிருக்கிறது. இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் குஜராத் கலவரம், ரயில் எரிப்பு, கோத்ரா ரயில் எரிப்பு, இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி. அதனுடைய விளைவாக பல பெண்களை கற்பழித்தார்கள், பல வீடுகளை கொளுத்தினார்கள், இஸ்லாமியர்களை கொன்று குவித்தார்கள். அதில் ஒன்றுதான் பில்கிஸ் பானுடைய பாலியல் வன்கொடுமை. தன்னுடைய குழந்தையை தன்னுடைய கண் முன்னாலேயே கல்லில் கொண்டே அடிச்சு நச்சுன்னு அடிச்சு மண்டை உடைஞ்சு எப்படி இருக்கும்? தன்னுடைய குழந்தையை ஒருவன் கொல்லக்கூடிய காட்சி தன்னுடைய கண்ணால் காண்கிறதுங்கிறது உண்மையிலே தாங்க முடியாது. அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? அப்போ அவங்களுடைய வெறி, அவங்கள்ட்ட உள்ள அந்த பாஜக ஊட்டிய RSS சங்பரிவார கும்பல் ஊட்டிய வெறிதான் அந்த குழந்தையை கூட விட்டு வைக்காமல் பெத்த தாயினுடைய கண்முன்னேயே குழந்தையை கொல்லக்கூடிய காட்சி அங்கே அரங்கேறியிருந்தது. அதே போன்று தன்னுடைய சொந்தக்காரவங்க 14 பேர், மொத்தம் 7 பேர், அதுக்கப்புறம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா 14 பேர் அவருடைய உறவினர்கள் தன்னுடைய கண் முன்னாலேயே எரித்து, பெட்ரோல் ஊற்றி மண்ணெண்ணெயை ஊற்றி எரித்து கொன்றார்கள். அதற்கு பிறகு பில்கிஸ் பானுவை என்ன செய்தார்கள் என்று சொன்னால் பாலியல் வன்புணர்வு செய்தார்கள். அப்ப இப்படியான ஒரு மாபாதக செயலை செய்த இவர்கள் போன வருஷம் என்ன பண்ணாங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது ஜெயிலில் அடைச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அடிக்கடி பரவல வெளியில் வர்றது. குஜராத் நடந்த இந்த சம்பவம், குஜராத் நீதிமன்றத்தை நோக்கி அந்த பில்கிஸ் பானுங்கிறவங்க வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அதை எடுத்துக்கிறவே இல்லை. அதை ஆரம்பத்தில் இந்த வழக்கை எடுத்துக்கிறவே இல்லை. ஏன்னா அவங்க தானே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அயோக்கியர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நம்ம என்ன முறையீடு செய்தாலும் என்ன முயற்சி செய்தாலும் அது வீண்தான். இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சுக்கின்னா, நீங்கள் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க மேல்முறையீடு செய்யும் போது. அப்போ இவங்களை 11 பேரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. 11 பேருக்கும் வந்து இனிப்பு வழங்குகிறார்கள். பாஜகவினர் போய் வெளியில் வரும்போது இனிப்பு வழங்குறாங்க. இனிப்பு வழங்கி அவங்கள கூட்டிகிட்டு வர்றாங்க. பாஜக ஆட்சி அமைத்ததுக்கு பிறகுதான் இந்த ரிலீஸ் ஏற்படுது. அதுக்கு முன்னாடி என்னன்னா அவங்க வந்து பரவல்ல அடிக்கடி வெளியில் வர்றது. இப்போ ஆயுள் சிறைவாசிகளை வந்து வெளியில் விட்டுருக்குறாங்களா இல்லையா? எத்தனை வருடங்கள் கழித்து வெளியில் விட்டுருக்கிறார்கள் பரவல்ல, வருட கணக்கு ஆகிப்போச்சு. அப்போ 10 வருடம், 20 வருடம், 30 வருடம் உள்ளே இருக்கிறாங்களான்னா இவங்க அப்படி கிடையாது. பில்கிஸ் பானு விஷயத்தில் 20 வருடம் உள்ளே இருந்தாங்களான்னா 20 வருடம் அடிக்கடி பரவல்ல வெளியில் வர்றது. இதையெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் கோட் பண்ணி காட்டுறாங்க. இதற்காக போராடிய வழக்கறிஞர்களுக்கு உண்மையிலேயே நாம் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். இதற்காக போராடிய வழக்கறிஞர்கள் யார் என்று சொன்னால் இந்திரா தேசிங் அப்படிங்கிற வழக்கறிஞர், அதே போன்று அபர்ணா பட் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், பிருந்தா கோர் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர். இப்படி இவங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த பெண்மணிக்கு வழக்காடுறதுக்காக வழக்கறிஞர்களாக நியமிக்கப்பட்டு போராடி இதை பெற்றிருக்கிறார்கள்.
அதே மாதிரி இதற்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து இந்த பில்கிஸ் பானு அவர்கள் வந்து வழக்கு தொடர்றாங்கன்னு வைங்களேன், வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. ஏன்னா பில்கிஸ் பானு ஒரு உள்ள முருகிய ஒரு கடிதத்தை என்ன செய்யறாங்கன்னா மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க. தன்னுடைய குழந்தை, தன்னுடைய உறவினர்களை கொன்றிருக்கிறார்கள், இவர்களை ஸ்வீட்டு கொடுத்து மாலை போட்டு பாஜக காரர்கள் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க he is the fraud. நீதிபதி நாகரத்னம் சொல்றாரு, playing fraud on the court, fraud செய்து கோர்ட்ல இவங்க சமர்ப்பித்த ஆதாரம் எல்லாம், அதாவது பாஜக அரசும் குஜராத் அரசும் ஒன்றிய அரசும் இந்த மத்திய அரசும் இணைந்து இதுல வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாங்க. ஃப்ராடு பண்ணி இவங்க வந்து தவறான ஒரு அறிக்கைகளை சமர்ப்பித்து தவறான ஆதாரங்களை சமர்ப்பித்து வெளியே வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீதிபதி நாகரத்னம் சொல்றார். அப்ப நீதிபதி நாகரத்னம் ஏன் சொல்றாருன்னா, இந்த ஆதாரங்கள் எல்லாம் இந்த வழக்கறிஞர்கள் சமர்ப்பிக்கிறாங்க, இதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் அவர் சொல்றார். இந்த ரிலீஸ் பண்ணும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க, பாஜகவினுடைய எம்பி போன வருஷம் ரிலீஸ் பண்ண போது என்ன சொல்றாருன்னா, ராகுல் ஜிம்ங்கிறவரு, இவர்கள்லாம் பிராமணர்கள், 11 பேரும் பிராமணர்கள், பிராமணர்களாக இருப்பதால் அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், அவர்கள் நல்லவர்கள். ஆனா நீதிபதி என்ன சொல்றாரு, நல்லவர்களா, இவனுடைய மனைவியை, இவனுடைய சகோதரியை, இவனுடைய சொந்த பந்தங்களை இது போன்று அடித்து எரித்து கற்பழித்து பாலியல் வன்புணர்வு செய்து குழந்தையை கல்லால் அடித்திருந்தால் இந்த பிஜேபி எம்பிக்கு தெரியும் பிராமணர்கள் நல்லவர்கள். அப்ப சொல்லுவாரா நல்லவர்ண்டு? அப்ப எப்படியான வாசகங்களை பயன்படுத்துகிறார்கள் என்று பாருங்கள். போன வருஷம் இது சர்ச்சையானுச்சு. அப்ப நீதிபதி சொல்றாரு, ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க, ரூல்ஸ் ஆஃப் லாவை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா லாவை ஃபாலோ பண்ண விடாம இவங்க ஃப்ராடு பண்ணி ஆதாரங்களை சமர்ப்பிச்சு வெளியாயிருக்கிறாங்க என்று சொல்லி நீதிபதி சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய நிலைமை இருக்கிறது. அதே மாதிரி இதற்கு முன்னால முயற்சி செஞ்சது யாருன்னா, அதாவது மேல்முறையீடு செஞ்சாங்கல்ல பில்கிஸ் பானு வந்து வழக்கு தொடரும் போது சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் வழக்கு தொடர்ந்தாங்க. அதுல வழக்கு தொடர்ந்ததுல சிபிஎம் கட்சி வழக்கு தொடர்ந்துச்சு. அதே மாதிரி டிஎம்சி கட்சி எம்பி வழக்கு தொடர்ந்தார். அதே மாதிரி ஐபிஎஸ் வீரன் செட்டாருங்கிறவரும் முன் வந்து இதை வந்து நீங்க எடுத்து நடத்தணும் என்று சொல்லி, இது வந்து இந்த தீர்ப்பு வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பொய்யானது என்று சொல்லி குஜராத் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தவறு என்று சொல்லி இன்றைக்கு இன்னொரு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் ஏமாற்றுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த அந்த உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடரும்போது அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் உண்மையிலேயே வந்து பலவாறாக திரட்டி, ஏன்னா இவங்க வந்து என்ன செஞ்சாலும் இந்த குஜராத் அரசு, ஏன்னா குஜராத்தில் வந்து நீதி கிடைக்காது. இன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறாங்க குஜராத்தில். இந்த பில்கிஸ் பானுடைய தீர்ப்பு வந்த பிறகு திரும்பவும் 2 வாரத்துக்குள்ள உள்ள தள்ளணும். ஏன்னா பரோல்ல இவங்க வந்து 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 வெளியே போறது ஸ்டாண்டர்டாக உள்ள 20 வருஷம்லாம் கிடையாது. 20 வருஷத்துக்கு முன்ன இந்த பெண்ணை கற்பழிக்கும் போது, பாலியல் வன்கொடுமை செய்யும் போது அந்த பெண்ணுக்கு 20 வயசு, கையில குழந்தை, கை குழந்தை, குழந்தையை இவர்கள் கல்லில் அடித்திருக்கிறார் என்று சொன்னால் அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் வெறியாக இருக்கிறார்கள். அந்த பெண்ணும் விடலை, அந்த பெண்ணும் சட்ட போராட்டத்தை நடத்தி கண்டிப்பாக இதுக்கு வந்து தீர்வு கண்டே ஆக வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வை இவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இதுக்கு நீதிபதிகளுக்கும் நாம் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்காக வாதாடிய வழக்கறிஞர்களுக்கு, சமூக ஆர்வலர், வழக்கு தொடர்ந்த சமூக ஆர்வலர்களுக்கும் நான் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல இன்னொரு கூத்து என்ன தெரியுமா? சுதந்திர தினத்தன்று இவங்க ரிலீஸ் ஆகுறாங்க. சுதந்திர தினத்தினுடைய உரை வந்து மோடி நிகழ்த்துறாரு. என்ன? பேட்டி பச்சாவு பேட்டி படாவு, பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்கணும், பெண் உரிமை பற்றி பேசுறாரு, அவங்களுக்கு வந்து படிப்பு கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும் என்று சொல்லி பேட்டியை பற்றி பேசுறாரு. பேட்டியை பற்றி பேட்டி கொடுத்து அடுத்த நொடியே அடுத்த நிமிடமே என்ன ஆகுதுனாக்க இவங்க 11 பேர் ரிலீஸ் ஆகுறாங்க. அப்போ ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்தவர் ரிலீஸ் ஆகுறாங்க 11 பேரும். அப்போத்தான் இவர் பெண்ணை பற்றி பேசுகிறாரு. அப்போ இப்படியான ஒரு சூழல்லாம் அப்போ நடந்துச்சு. இதெல்லாம் நம்ம ஏன் ஞாபகப்படுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்திற்கும் முழுக்க முழுக்க காரணம் பாஜக அரசு தான். ரெண்டும் சேர்ந்து தான் இந்த வேலையை செஞ்சிருக்குது. ஆகையால் இந்த தீர்ப்பை நாம் வரவேற்கிறோம். அதே போன்று National Federation of Indian Women அப்படிங்கிற அமைப்பும் முக்கியமாக வழக்கு தொடர்ந்துச்சு. ஏன்னா இவங்க தான் முதல்ல வழக்கு தொடர்ந்தது. அதற்கு பிறகு வரிசையாக இந்த அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள்லாம் வழக்கு தொடர்ந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நாம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.